இப்போ கூட உங்கள் கவுன்சில் வந்து எல்லாருக்கும் பட்டாசு, தீபாவளிக்கு பட்டாசுலாம் கொடுத்துருக்காரு, பணம் 5000 கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே.
அதாவது ஒரு ஒரு என்னது ஒரு இது பண்டிகை வந்தாக்கா பட்டாசு வாங்குறதுக்கும் காசு இல்லாத நிலவில் தான் இவனுங்க வச்சுருக்காங்க. ஆட்சி வச்சு மக்களை வந்து கேவலமாக வச்சுக்கிட்டு இவங்க அந்த லெவலில் இங்கே
அமுதக்கரங்கள் இப்போ சாப்பாடு போடுறாங்க ஐயா டெய்லியும்.
அதுதான் ஏன் சாப்பாட்டுக்கு வழியில் மக்கள் வந்துட்டு அனாதையாக வெளியே தரத்தணும், இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியே தரத்தணும். அந்த அளவுக்கு தான் இவங்க வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை, நீங்கள்
சாப்பாடு போடுற அளவுக்கு அவன் தன்னிச்சா சாப்பிட்றது கூட நிலைமை இல்லாத அளவுக்கு தான் இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க. அதுதான் உண்மை.
திமுக எதை செஞ்சாலும் நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்புறம் என்னதான் ஐயா பண்ணுவாங்க?
இல்லை, குறை செய்கிற மாதிரி எல்லாமே எல்லா விதத்தையுமே குறை, மக்கள் அழிக்கிற நோக்கத்திலிருந்து குறை சொல்ல மாட்டாங்களா?
ஐயா சாப்பாடு போட்டாலும் குறை சொல்கிறீங்க.
என்னங்க அது? ஒவ்வொரு நாள் அதாவது காலையில் தூங்கி எழுந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் அனுபவிக்கிற இம்சை தான் அதிகமே கண்டி மக்கள் சுதந்திரத்தெல்லாம் போயிடுச்சு. இவன்கிட்ட இருந்து தான் நம்ம சுதந்திரம் வாங்கணும். இந்த திமுக கிட்ட இருந்து தான் இந்த சுதந்திரம் மாட்டிக்கின்னு தவிக்குது.
ஐயா வணக்கம். இப்போது போன வாரம் பார்த்தீங்கன்னாக்க Villivakkam பாடி மேம்பாலத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு மீன் பண்ணை அமைக்கிறதா வந்து ஒரு கட்டுமானம் பணி புதுசாக இது பண்ணிருக்காங்க. அதை வந்து முதல்வர் அவர்கள் வந்து திறந்து வச்சார். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தீபாவளி டைமில் வந்து பொதுமக்கள் எல்லாம் வந்து அதை வந்து ஒரு ஊடகத்தில் பார்த்துட்டு தேடிக்கிட்டு வந்தாங்க அந்த மீன் பண்ணையை. அங்கே வந்து பார்த்தா இன்னும் பணி வந்து சரியாகவே முடிவடையலை, அதுக்குள்ளே வந்து முதல்வர் திறந்து வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சு வந்துச்சு. ரெண்டாவது பார்த்தாக்க இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்டிருக்கு இந்த இடம் இருக்குது. இது நீங்கள் அந்த பகுதியிலேயே வசிக்கிறதுனால உங்களுடைய பார்வை எப்படி ஐயா இருக்குது?
எனக்கும் அந்த சந்தேகங்கள் எழுப்பியிருக்குது. நம்ம அதை பற்றி நிறைய பேர் கேட்டால் யாரும் சரியான பதில் கொடுக்கல. ஆக்சுவலாக அந்த இடம் வந்துட்டு அகத்தீஸ்வரர் சுவாமி கோவிலுக்கு இது பூஜைக்காக கொடுக்கப்பட்ட நிலம் 7.5 ஹெக்டேர். இப்போ ஒரிஜினலாக அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ இடம் இல்லை. ஏன்னா அந்த கோயில் நிர்வாகத்துக்கிட்டேயே வரைபடம் கிடையாது. இவங்களாம் அதிகாரத்தை வச்சுட்டு வந்து பக்கத்தில் பக்கத்தில் மிரட்டுறது கொள்றது, இந்த மிரட்டுற ஆட்சி தான் இது நடக்குது. அது நடக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி திரு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அதை வந்து அடிக்கல் நாட்டு விழாக்கு பார்வையிடுறதுக்கு வந்தாங்க. அப்போ வந்துட்டு அப்போ இருந்த சர்வேயர் வந்து, ஐயா உங்கள் ஏரியாவுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னாப்புல. என்ன விஷயமானா, இல்லை இல்லை இந்த இடம் மீன் பண்ணைக்காக இடம் பார்க்கறதுக்கு போகிறோம், அதுக்கு போகிறோம் அப்படின்னாப்புல. சரி சரி போயிட்டு வந்து சொல்லுப்பா அப்படின்னு. அவள் தான் போயிட்டு வந்துட்டு அவர் வந்தார், பார்வையிட்டு போயிட்டார். அடிக்கல் நாட்டு விழா வந்து 2 வருஷம் பேப்பரில் அப்போ எல்லாம் கொடுத்தாங்க, இது மாதிரி வந்து போனாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 1.5 வருஷமாக ஒரு வருஷமாக அதுக்கான முன்னெடுப்பே இல்லை. ஏன்னா அது வந்து கோவில் இடம், மீன் பண்ணைக்கு எப்படி இவங்க கொடுக்குறாங்க? அது சட்டப்படி வந்துட்டு குற்றம். என்னுடைய அறிவுக்கேற்ற மாதிரி அது சட்டப்படி இவங்க அரசு பண்ணுறது முழுமை குற்றம். அவங்க எந்த அடிப்படையில் எடுத்து மீன் பண்ணை கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள வருமானம் வந்து கோவிலுக்கு போதான்றது அவர் வந்துட்டு இது வரைக்கும் வெளிப்படையாக வந்துட்டு பத்திரிகையில் ஊடகங்களை தெரிவிக்கலை. அப்படி பண்ணாக்கா அது வந்து இது கோர்ட்டில் போயிட்டு அது வந்து நிப்பாட்டுறதுக்கான அதிகாரம் நிறைய இருக்குது. ஏன்னா அது எடுத்தோம்னாக்கா இப்போ வந்து எல்லாம் குண்டாசு தான், குண்டாஸ் ஆட்சி தான். இதை பண்ணாக்கா அடுத்து அடிக்கிறதுக்கு வருவானுங்க, இது பண்ணுறதுக்கு வருவானுங்க. இதுதான் நடக்குது. இது ஆட்சி இல்லை, குண்டாஸ் ஆட்சி. மறைமுகமாக குண்டாஸ் ஆளுங்களை தானே அவங்க ஒன்றிணைச்சு வச்சுருக்காங்க துணைக்கு ஒட்டுணிகளாக இருக்காங்க. அதனால் வந்து இது குடா சாட்சி தான். அப்படி இருக்கும்போது அதை பற்றி இப்போ நமக்கு அதிகாரம் வரும்போது அதெல்லாத்தையும் தூக்கி போடுவோம், அது வேறு விஷயம்.
ஐயா, இப்போ இந்த இடத்துல இந்த மீன் பண்ணை வேண்டும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் யாராச்சும் நீங்க கோரிக்கை வச்சீங்களா?
இங்கே யாரும் கோரிக்கை வைக்கல. இதெல்லாம் இவருடைய கோரிக்கை வந்துட்டு போன தேர்தலில் வந்து இதில் கொளத்தூரில் அமைக்கிறதா சொல்லலாம். கொளத்தூரில் நிறைய இடம் இருக்குது, கோயில் இடம் இருக்குது, அங்கேயே கோவில் இடம் இருக்குது. அதுலேயும் அவர் வைக்காது இங்கே வந்து கோவில் எடுத்து ஆக்குபை பண்ணுறது, எல்லாத்தையும் ஆட்டை போடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்கெங்கெல்லாம் இருக்குதோ மறைமுகமாக திருட முடியாது. இது மாதிரி கட்டுமான பணிகள் போயிட்டு அதில் மூலியமாக வந்துட்டு கொள்ளடிக்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச வந்து அங்கே வேலை செய்கிற ஆட்களே எனக்கு வந்து சொன்னாங்க, இது வந்துட்டு 58 கோடி, அதாவது பேரில் தான் 58 கோடி, அதுக்கப்புறம் மாடிஃபிகேஷன் இதுமாதிரி டபுள் மடங்காக போயிருக்கும். அதில் 40% வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இது கொடுத்தோம், லஞ்சமாக கொடுத்துடணும். அந்த 40% 20% ஸ்டாலினுக்கும், அது கட்சிக்கோ அது அவர் பர்சனலுக்கோ தெரில. மிச்சம் 20% வந்துட்டு சேகருக்கு, இல்லை மற்ற அந்த இது எம்எம்டி எடுத்து கட்டுது அவங்க உறுப்பினர்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுத்ததா வந்துட்டு அதில் உள்ள உறுப்பினர்களே என்கிட்ட சொன்னாங்க, அதை வேலை செய்கிற ஆட்களே என்கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு போன்னு காரி முடிஞ்சாச்சு. அதாவது இந்த பணி நடக்கும்போது இராணுவ வேகத்தில் 24 மணி நேரத்திலே வேலை செஞ்சாங்க. அந்த அளவுக்கு என்ன அவசரம் எனக்கு ஒன்றும் தெரியல. அவசரம் பண்ணி வாரத்தில் 2 வாட்டி இந்த சேகர் பாபு, திரு சேகர் பாபு வந்து வாரத்தில் 2 வாட்டி வரும். அவர் சொந்த வீடு கட்டினா கூட அப்படி போய் பார்க்க மாட்டார். இங்கே வந்து அவர் வந்தாக்கா இங்கே வாழ்வாதாரம் எல்லாருக்கும் பாதிக்கும். எல்லா கடையும் மூடணும், எல்லா தொழிலும் முடக்கும், டெய்லி கூலி எல்லாம் நிற்கும். இப்படி வந்து பாவத்தை சம்பாரிச்சிக்கிறாங்க. இவன் பாவத்தை சம்பாரிச்சு தான் இந்த காட்சி நடத்துகிறாங்களே காண்டி இந்த பணத்தெல்லாம் எடுத்து வச்சு எங்கே பண்ணுவாங்க? இவங்களுக்கெல்லாம் புள்ள கிடையாது, குட்டை கிடையாது, இப்போ பொண்ணும் வந்து வெளியே போயாச்சு. அப்புறம் இவருக்கு எதுக்கு இவ்வளோ சொத்து? எது இப்படியெல்லாம் சொத்தை சேர்த்து எங்கெங்கெல்லாம் இருக்குது ஆட்டை போடுற வேலை தான் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அது பக்கத்துலேயே வந்து மாட்டுப்பண்ணை கட்டியிருக்காங்க. மாட்டுப்பண்ணை கேட்டுக்கு மாடுகளே வந்து கட்டுறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாத்தையும் கட்டிக்கிறாங்க. எந்த அதுக்கான வரைமுறை இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதோ மாட்டு பண்ணை கட்டிட்டாங்க. ஆனால் மாடு வந்து பக்கத்தில் மீன் பண்ணை பக்கத்தில் இருக்கக்கூடாது. மீன் பண்ணை இருந்துச்சுன்னா நோய் தொற்று ஆச்சுன்னா மீன் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இது ஒரு அடிப்படை இது கூட இல்லாத வந்துட்டு பக்கத்தில் மாட்டு பண்ணை கட்டுறாங்க. மாட்டு பண்ணை கட்டுறதே ஒரு அதுலேருந்து பணம் எடுக்கணும், அவ்வளோதான். அந்த குறிக்கோளுக்காக தான் இந்த வேலை செய்கிறாங்களுக்காண்டி மக்களுக்காக இவங்க வேலை செய்யலை. இதுதான் உண்மை.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், 95% வந்து மாநகராட்சி பணி முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற வில்லிவாக்கம் பகுதியில் 94வது வார்டில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் இப்போ தான் காவாவை நோண்ட ஆரம்பித்து எல்லாத்தையும் நோண்டி நாசம் பண்ணிருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிற கவுன்சிலரோ எம்எல்ஏவோ அதெல்லாம் வந்து பார்க்கறது இல்லையா? இல்லை பொதுமக்களாக நீங்கள் அதை பற்றி அதை அவங்ககிட்ட புகார் கொடுக்கலையா?
ஏங்க, எது போய் கேட்டாவே இவங்க வந்துட்டு அவங்க எடுக்கிற வார்த்தையே பார்த்தீங்கன்னாக்கா மக்களை பயம் அச்சுறுத்துற மாதிரி தான் நடத்துறாங்க. அப்படி எப்படி பொதுமக்கள் போய் இவங்களை போய் இது கேட்பாங்க, அணுகி கேட்பாங்க.
சார், இப்போ கூட உங்கள் கவுன்சிலர் வந்து எல்லாருக்கும் பட்டாசு, தீபாவளிக்கு பட்டாசுலாம் கொடுத்துருக்காரு, பணம் 5000 கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே.
அதாவது ஒரு என்னது ஒரு இது பண்டிகை வந்தாக்கா பட்டாசு வாங்குறதுக்கும் காசு இல்லாத நிலவில் தான் இவனுங்க வச்சுருக்காங்க ஆட்சி வச்சு மக்களை வந்து கேவலமாக வச்சுக்கிறது இவங்க அந்த லெவலில் இங்கே.
அமுதக்காரங்களும் இப்போ சாப்பாடு போடுறாங்க ஐயா டெய்லியும்.
அதுதான் ஏன் சாப்பாட்டுக்கு வழியில்லை. மக்கள் வந்துட்டு அனாதையாக வெளியே திரட்டணும், இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியே தட்டணும். அந்த அளவுக்கு தான் இவங்க வச்சிருக்காங்க. சாப்பாடு போடுற அளவுக்கு அவன் தன்னிச்சா சாப்பிட்றது கூட நிலைமை இல்லாத அளவுக்கு தான் இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க. அதுதான் உண்மை.
திமுக எதை செஞ்சாலும் நீங்க குறை சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்னதான் ஐயா பண்ணுவாங்க?
செய்கிற மாதிரி எல்லாமே எல்லா விதத்தையுமே குறை, மக்கள் அழிக்கிற நோக்கத்துல குறை சொல்ல மாட்டாங்களா?
சாப்பாடு போட்டாலும் குறை சொல்றீங்க.
காலையில தூங்கி எழுந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் அனுபவிக்கிற இம்சை தான் அதிகமே கண்டி மக்கள் சுதந்திரத்தெல்லாம் போயிடுச்சு. இவன்கிட்ட இருந்தா நம்ம சுதந்திரம் வாங்கணும். இந்த திமுக கிட்ட இருந்து தான் இந்த சுதந்திரம் மாட்டிக்கின்னு தவிக்குது. இங்கே சுதந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. குண்டா சாட்சி என்னது கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இவங்க ஆட்சி நடத்துறாங்களே, தனி மனிதர்கள். இப்போ பாருங்க, இவங்க வந்து வந்தாங்க, இந்த தெரு ஃபுல்லாக மடைக்கிறாங்க. அந்த இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு மோடி கிட்ட தானே இவர் நண்பர், மோடி எப்படி பண்ணுறாரு அது மாதிரி எல்லாத்தையும் தடுத்து அது ஒரு ஷோ மாதிரி போட்டு ஷோ தான் நடக்குதே கண்டி மக்களுக்கான நடக்குது. நம்ம கொடுக்குற வரி பணம் தான் இவங்களோட போகிறது வரத்துக்கு தான் செலவு பண்ணுது, மக்களுக்கு செலவு கிடையாது. இவருக்கு போகிற எஸ்கார்டு, அப்போல்லாம் அங்கே வர அரசு ஊழியர்கள் எவ்வளோ எல்லா அரசு ஊழியரும் வர்றது இன்னும் நம்ம வரி பணத்தில் தான் இவங்கள வேலை செய்கிறாங்க. இவர் பாக்கெட்ல இருந்தால் கொடுக்குறாரு, இவங்க அப்பா அம்மா சமாளிச்சதில் பணம் கொடுக்குறாரு அரசு ஊழியருக்கு. இதெல்லாம் மொத்தம் வந்துட்டு இவங்க நம்ம வரி பணம் மறைமுகமாக போயிட்டு நம்மளே சித்திரவதை பண்ணி கேட்கறது கேவலமாக இருக்குது. இந்த நாட்டில் நம்ம வாழ வேண்டியமா சூசைட் பண்ணி செத்துடலாமான்னு இருக்குது. அது மாதிரி இருக்குது இந்த நாடு. ஏன் முதல்ல இந்த திமுக வந்து முதல்ல ஓட்டு போடுறாங்க அறியாத மக்கள், அவங்களாம் அதை தான் அனுபவிக்கிறாங்க. ஒவ்வொரு ஓட்டும் மீண்டும் மீண்டும் பரம்பரை பரம்பரையாக இது பரம்பரை பரம்பரையாக உன்னை வந்து அடித்தட்டத்தில் வச்சிருக்காங்களே, அது கூட அந்த மக்களுக்கு புரிதல் இல்லை. இந்த 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் செலவு கொடுக்குறது காரணம் இந்த ஓட்டுக்காக தான். இந்த கடைசி நேரத்தில் வந்து இதெல்லாம் பண்ணுறது ஓட்டு எலெக்ஷன் இருக்குதுல்ல, இதுக்காக இப்போ போட்டாக்கா இவங்க வந்து எல்லா வேலையும் கொடுப்பாங்கிறதுக்காக தான்.
இப்போ மாற்றம் வரணும்னா யார் சார் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
வந்து இந்த எந்த கட்சியும் அந்த மாற்றம் நடக்குது. இதுக்கு நாம் தமிழர் கட்சி அவங்க தான் ஒரே கொள்கையில் இன்றைக்கி வரைக்கும் வந்து எந்த சமரசம் இல்லாமல் அவங்களோட அதிகாரத்தை வச்சு நிறைய மரக்கன்றுகள் நடக்கிறது, எங்கெங்கே பிரச்சனை, அந்த காவ ஓரத்தில் வீடுங்கள்லாம் எடுக்கிறாங்கன்னா முகரல் கேட்டால் முதல்ல வந்து நிற்கிறவர் தான் மக்களுக்காக. இப்போ அவர் 24 மணி நேரமாக அவர் மைண்டில் ஓடி நிற்கிறது மக்களுக்காக தான். ஆனால் அவர் வந்து ஆட்சி வந்தால் தான் இது மாதிரி நாதாரிகளெல்லாம் தூக்கி வெளியே போட்டு அவங்க சொத்தெல்லாம் முதல்ல பிடுங்கணும் அங்கேருந்து. இவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, உண்மையாக வெளிநாட்டுக்கு தான் போகிறாங்களா, பணத்தை எடுத்துமே அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா? ஏன்னா சிலோனில் நடந்தது அடிச்சு தரத்துனாக்கா அங்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க. இப்போ இவர் போயிடலையா ஒரு சாமியார், அது மாதிரி இவங்க போய் அங்கே போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகிடுவாங்க. அதுதான் மொத்த பணத்தையும் வேற எங்கேயும் எதுவுமே முடக்கிறாங்க. அதுதான் உண்மை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். என்னோட மைண்டில் அப்படி தான் தோணுது.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தொடர்ந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் இழிவாக பேசிகிட்டு இருக்காரு. இல்லை, கட்சியிலேருந்து வெளில போன ஜெகதீச பாண்டியனை கூப்பிட்டு நேற்று இன்டர்வியூ எடுத்து அதையும்
வந்துட்டு அந்த கட்சியை நான் பார்க்குறேன். அதில் வந்துட்டு சின்ன குற்றம் பண்ணாக்கா இம்மிடியேட்டாக அடிப்படை உறுப்பிலேருந்தே தூக்கிறாரு. ஏன்னா இந்த ஜெகதீச பாண்டியெல்லாம் நிறைய கொள்ளடிச்சிருக்கான். ஒவ்வொரு இது நிகழ்ச்சி நடக்கும்போது 4 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம்லாம் கொள்ளடிச்சிருக்காங்க. அதெல்லாம் அவன் நடவடிக்கை தெரிஞ்ச பிறகு தான் அங்கேருந்து தூக்கி அடிச்சது. அது மட்டும் இல்லை, ஈரோடு தேர்தலில் நாங்கள் அங்கே போட்டு கேள்விப்பட்டேன். அங்கே வந்து டிஎம்கே கிட்டே வந்து பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்காக எனக்கு இது கட்சிக்கு இதை பணிக்கே போகல, ரூம் போட்டு வீட்டிலே இருந்தாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு வந்து அண்ணன் வந்துட்டு எடுத்தாருன்னு கேள்விப்பட்டேன். அது
சீமானுடைய வளர்ச்சிக்கே அவர் தான் காரணம்னு சொல்றாரு.
அவர் வளர்ச்சிக்கா அவர் அவ்வளோத்தை எவ்வளோ பாடுபட்டார். அதில் இருக்கிற நிகழ்ச்சியில் பயணிக்கிறவங்களை கேட்டால் காரி துப்புறாங்க. அவன் வந்துட்டு ஒரே வேண்டிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் பண்ணிக்கின்னு அண்ணன் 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 பக்கத்துலேருந்து பின்னாடி குத்தம் தான் முதிக்கும். அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் முதல்ல தெரிஞ்சு வெளியே தூக்கி போட்டு இந்த கட்சி வளர்ச்சிக்கு நல்லது. அது அவனெல்லாம் மனுஷனே கிடையாது, காசுக்காக அலையிறவனுங்க. சரி, இந்த சவுக்கு சங்கருக்கு பிரச்சனை வரும்போது ஆனால் அந்த சீமான் தான் வந்து முதல் முதல் குரல் கொடுத்தார். இந்த ஒரு அடிப்படை இது உணர்வு கூட இல்லாமல் வந்து அவர் சீமானுக்கு எதிர்க்க பேசின அவன் சவுக்கு சங்கரில் ஆளே கிடையாது. கேவலமான கேவல பிறவிக்காக பிறந்தவன். அவன் காசுக்காக தான் வளர்றானே கண்டி
சீமானுக்கு ஆதரவாக இருந்தவங்களாம் இப்போ திடீர்னு எதிர்ப்பாக வராங்க. ஒரு இயக்குனர் வந்து சீமானுக்கு ஆதரவாக பேசினார், அண்ணனும் வந்து அவருடைய திரைப்படத்துக்கெல்லாம் போயிருந்தார். இப்போ உடனே வந்து சீமானால நான் ஏமாந்து போயிட்டேன், அவர் தமிழ் தேசியம்னு சொல்லி மக்களை ஏமாற்றுறாரு அப்படின்னு சொல்லி இசக்கி கார்வண்ணன் ஒரு இயக்குனர் பேசுகிறார்.
அதாவது அவர் வந்து எந்த கருத்து உண்மையான கருத்தோ மக்களுக்கு உண்மையானதை தான் அவர் பேசுவார். அது அவங்களுக்கு வந்து எதிராக இருக்கலாம். அதனால் உடனே வந்துட்டு சீமான் வந்து அதை பண்ணுறார். சீமான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தெய்வ பிறவி. இந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட புரியாது. காமராஜர் வந்து அடுத்து காமராஜர் இவர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணுறாரு. தான் தொண்டை கையை கிழிக்க அவருக்கு என்ன வலியாங்க? அவர் தொண்டை கையை கிழிய கிழிய கத்துறாரு. நான் போய் நிற்போமா? யார் இந்த இதில் வந்து பொது தொழில் இதுக்காக வந்து செய்கிறாங்க சொல்லி பார்க்கலாம். தன் குடும்பத்தையே விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு பார்க்கறதுக்கு நம்ம மனசு வலிக்குது. இந்த சமுதாயத்துக்கு வந்துட்டு அவ்வளோ பாடு பண்ணுறாருனாக்கா இது உண்மையிலே உலகத்திலேயே சிறந்த மனிதர் வந்து திரு மாண்புமிகு சீமான் அவர்கள். அவர் தான் மாண்பு காப்பாற்றுறார். இவங்கெல்லாம் மாண்பு காப்பாற்றல. மாண்புனா யாருக்குமே தெரியாது. மாண்பு தெரியாதவங்களாம் மாண்பு மிகுன்றாங்க. மாண்பு தெரியாத கேவலமானவங்களெல்லாம் மாண்பு சொல்கிறாங்களே, இதுவே நம்ம வந்துட்டு அசிங்கமாக பேச வேண்டியது இருக்குது. ஆனால் மாண்புன்ற பொறுத்த வார்த்தை வந்து திரு சீமானுக்கு தான் பொருந்தும். ஆனால் அந்த அளவுக்கு மக்களை மதிக்கிறார். மக்களை மதிக்க தரணும். கொடுக்குற நம்ம கேட்கறதுக்கு திருப்பி பதில் அன்னைக்கு தான் மாண்பு இருக்கணும். மற்ற அவரை போய் அடுத்து ஈஸியாக அவர்களை சுலபமாக அணுகணும். இந்த மாதிரி குண்டாஸ்லாம் மிரட்டுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கவங்களாம் மாண்பு கிடையாது. இவங்கெல்லாம் மனித பிறவிக்கு எதிரானவங்க. இன்னும் வந்து அந்த காலத்தில் வந்து வந்து பிழைக்க வந்துட்டாங்க. கால் வேர் ஊனிட்டதுனால அந்த வேர்களை வந்து அடியோடு அறுக்கணும். அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். தூக்கி வெளியே போட்டால் தான் அடுத்த இந்த தமிழகம் வந்து முன் தமிழகன்ற பேரில் தமிழ் பேரை பயன்படுத்தி புலிகள் இந்த பசு தோல் பூத்திய புலி மாதிரி இவங்க வந்துட்டு ஆட்சி நடத்துகிறாங்க. இதுதான் உண்மை.
நன்றி இருங்க.
நன்றி நன்றி.